ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. சென்னையில் தங்கம் விலை திங்கட்கிழமை காலை நிலவரத்தின்படி சவரனுக்கு 680 ரூபாய் அதிகரித்து விற்பனையாகி வருகிறது. கடந்த வியாழக்கிழமை முதன் முறையாக தங்கம் விலை 50,000 தொட்டு அதிர்ச்சி அளித்துள்ளது. தொடர்ந்து மறுநாளே 51,000 எட்டியது. சனிக்கிழமை சற்று குறைந்து 50,960 ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று மீண்டும் சவரனுக்கு 680 ரூபாய் அதிகரித்து 51,640 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. ஒரு கிராம் தங்கத்தோட விலை பார்த்திங்கன்னா 85 ரூபாய் அதிகரித்து 6,455 ரூபாய்க்கு விற்பனையாகி வருகின்றன. செய்கூலி, சேதாரம் மற்றும் GST உள்ளிட்டவை சேர்த்து ஒரு சவரன் தங்கம் விலை தற்போது 53,000த்திற்கு மேல் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்வால் மக்கள் கவலை அடைந்துள்ளனர். மேலும் வெள்ளியோட விலை பார்த்திங்கன்னா கிராமுக்கு 60 பைசா அதிகரித்து 81 ரூபாய் 60 காசுகளுக்கும், ஒரு கிலோ வெள்ளியோட விலை பார்த்திங்கன்னா 81,600 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன.